யோ கொஞ்சம் ஏப்பா தம்பி கொஞ்சம் கம்முன்னு இருக்காங்க. ஏன் ஏன் அந்த மாலையை வச்சுன்னு அட்டை போட்டி வச்சுன்னு கலட்டா பண்ணுகிறீங்க நீங்க? இவ்வளவு தூரம் செலவு பண்ணி கூட்டத்தை போடுறாங்க, நீங்க படுத்துற பாடு இருக்கு பத்தியா? ஷா, இப்ப எல்லாரும் வந்து உட்காந்ததுக்கு அப்புறம் ஒருத்தர் வர்றாரு லேட்டா, எல்லாரும் வந்து உட்காந்துட்டாங்க. ஒரு வக்கீல் வர்றாரு பாருங்க, எவ்வளவு கூட்டம் நன்றி வர சொல்ற நேரத்துல ஒரு முறை வளர்த்துங்க. இதெல்லாம் இப்போ வர நேரம் வந்து எல்லாரையும் கழிச்சு ஏறி மேலே ஏறி வரீங்க. முதலே வந்துருக்கணும். லோக்கல்ல இருக்கால் நீங்களே வரல, என்ன அர்த்தம்?
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஒரு நாள் வந்துட்டு போனார்யா. யாரு? பிரதமர் மோடி. ஒரு நாள் தான் வந்துட்டு போனார். வந்தது ஒரு மூணு மணி நேரம் தான் இங்க இருந்தாரு. அப்பவே நமக்கு இன்னும் ஆயிரம் கம்பளி பூச்சி நெறிஞ்ச மாதிரி ஒரு பெரிய எரிச்சல் இருந்துச்சு. ஆனா இவர் நாள் பூரா எப்படிதான் பாராளுமன்றத்தில் அவர் கூட உட்காந்துக்கிறாரு தெரியல. எப்படி உட்காந்து? இதுக்கெல்லாம் ரொம்ப சகிப்புத்தன்மை வேணும். எப்படி அப்படி சகிப்புத்தன்மை வேணும் தெரியுமா? சொல்றாரு அவர் இந்த கூட்டத்துல வந்து குடும்ப அரசியல் அப்படின்றாரு. நல்லா கவனிங்க, குடும்ப அரசியல் சொல்றது யாரு? மோடி சொல்றாரு. அவருக்கு குடும்பமே இல்லைன்றது அடுத்த கட்டம். அவர் நேர்ந்து விட்ட மாடு, அதுக்கான விஷயம். ஆனா அவர் என்ன பண்றாரு? குடும்ப அரசியல்ன்றாரு. யாரை வச்சுக்கிட்டு? யார்? மூப்பனார் பையன் ஜி கே வாசனை வச்சுக்கின்னு குடும்ப அரசியல்ன்றாரு. அந்த பக்கம் ஐயா ராமதாஸ் பையன் நம்ம அன்புமணியை வச்சுக்கிட்டு குடும்ப அரசியல்ன்றாரு. அதுக்கு அந்த பக்கம் சசிகலா வாரிசை வச்சுக்கின்னு தினகரனை வச்சுக்கிட்டு குடும்ப அரசியல்ன்றாரு. எப்படி அப்பட்ட அளவுக்கு சொல்றாரு பார்த்தீங்களா? ஆக அவரை தன்னை மறந்து பேசிட்டு இருக்காரு. என்ன பேசணும்னு தெரியல, ஏது பேசணும்னு தெரியல, ஏதோ அங்க வந்து பேசணுன்ற அளவுக்கு இங்க வந்து பேசி தொலைஞ்சிட்டு போயிட்டார். ஆனா அங்க உட்கார்ந்து அவங்களுக்குள்ள கூட்டணி ஒற்றுமையை காட்டுறாரு. எப்படி காட்டுறாருன்னா, அதை பாக்குறப்ப பாக்குறவங்களுக்கு உண்மையிலுமே சகிப்புத்தன்மை ஏற்படல. எப்படி யோ கொஞ்சம் ஏப்பா தம்பி கொஞ்சம் கம்முன்னு இருக்காங்க. ஏன் ஏன் அந்த மாலையை வச்சுன்னு அட்டை போட்டி வச்சுன்னு கலட்டா பண்ணுகிறீங்க நீங்க? என்ன பண்றாருன்னா, மோடிக்கு தமிழ் தெரியாது, பக்கத்துல இருக்க எடை பாடிக்கு ஹிந்தி தெரியாது. ரெண்டு பேரும் குசு குசு குசுன்னு பேசியிருக்கிறாங்க. ரெண்டு அதான் பட்டது அவங்க கூட்டணியில அவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறாங்களாம். ரெண்டு பேரும் குசு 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 குசுன்னு பேசிருக்கிறாங்க. பாக்குற பத்திரிக்கையாளருக்கு என்னடா இவங்க பேசுறாங்கன்னு தெரியலன்னு ரெண்டு பேரும் பேசுறாங்க. ஆனா இவருக்கு பேசுறது அவருக்கு தெரியல, இவரு பேசுறது அவருக்கு தெரியல, இவருக்கு ஹிந்தி தெரியாது, அவருக்கு தமிழ் தெரியாது. இதை நினைக்கிற ஒரு சின்ன நினைவு தான் வருது. சிறு சிறு சிறுகதை. ஒருத்தன் ரெண்டு மூணு பேரு ஒரு கூப்பையில பயணம் பண்ணியிருக்கிறான். ஒரு கூப்பையில மூணு பேர் பயணம் பண்ணியிருக்கான். ரெண்டு பேர் தமிழன், ஒருத்தன் தெலுங்குக்காரன். தெலுங்குக்காரனுக்கு தமிழ் தெரியாது. நம்மால் ரெண்டு பேர் தமிழ் இருக்கான் பாருங்க, அவனுக்கு தெலுங்கு தெரியாது. மூணு பேரும் ட்ரெயின்ல பயணிச்சுட்டு இருக்கிறானுங்க. பயணிச்சுக்கிட்டு அப்படி வரும்போது மூணு பேர் வரும்போது, கொஞ்சம் அமைதியா இருக்கு சொல்லுங்க, ஐயோ ஏன் ஏன் அந்த பாடுபடுத்துறீங்க, இவ்வளவு தூரம் செலவு பண்ணி கூட்டத்தை போடுறாங்க, நீங்க படுத்துற பாடு இருக்கு பத்தியா, சா இவ்வளவு இது பண்ணக்கூடாது, இவ்வளவு செலவு பண்ணி கூட்டத்தை நடத்துறாங்களா, உங்களுக்குள்ள ஒரு இது இருக்கா, இவ்வளவு கரெக்டா பண்றீங்களே. இப்ப எல்லாரும் வந்து உட்காந்ததுக்கு அப்புறம் ஒருத்தர் வர்றாரு லேட்டா, எல்லாரும் வந்து உட்காந்துட்டாங்க. ஒரு வக்கீல் வர்றாரு பாருங்க, எவ்வளவு கூட்டம் நன்றி ஒரு சொல்ற நேரத்தில் தான் ஒரு முறை வளர்த்துங்க. இதெல்லாம் இப்போ வர நேரம் வந்து எல்லாரையும் கழிச்சு ஏறி மேலே ஏறி வரீங்க. முதலே வந்துருக்கணும். லோக்கல்ல இருக்கால் நீங்களே வரல, என்ன அர்த்தம்? அதெல்லாம் தவறு. அந்த தவறை நீ மாத்திங்க. உங்களுக்காண்டி நீங்க வந்து தலைமை நிலையத்திலிருந்து வந்து உட்காந்துருக்காங்க. தலைமை அறிவிச்சு கூட்டத்துக்கு நீங்க முடிய நன்றி சொல்ற நேரத்தில் இப்போ வரீங்கன்னா என்ன அர்த்தம்? வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஒரு சலசலப்பு அதான் ஒரு திருத்திங்க அதெல்லாம். ஆக நம்ம மேலே கோச்சிக்கலாம், தப்பு கிடையாது. உள்ளதை பேசுறேன்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.